இதுதான் கொலுசு பத்திலாமா?
ஐயா போட்டோ.
கொலுசு நான் தான் போட்டிருந்தேன்.
ஆ
நான் தானே கொலுசு போட்டிருந்தேன்.
ஏ இந்தா, எந்த பாப்பாவோட வெள்ளிக்கம்பளம் அன்னைக்கு கேட்டா.
பாப்பாவா? பாப்பானா?
பாப்பாவோட வெள்ளிக்கம்பளம் கொடு, பெரியப்பாட்ட கொடு.
வா. என்னடி?
இது என்ன கொண்டு போ. போங்க, காசு போட்டு போ.
செல்லத்தலாம் இல்லை. இது எங்க வீட்டு நல்ல கொலுசு. கொலுசை பத்த வைக்கணும். யாரும் அம்மா. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் சந்தோஷப்படணும், ஏன்னா ஸ்கூல் தொடங்கபோது. மறுபடி ஒன்றரை மாதம் லீவ்ல இருந்து என் உயிரை போட்டு வாங்கி எடுத்துட்டாங்க. அது எல்லா அம்மாவோட வருத்தமும் அப்படிதான் இருக்கு. எத்தையே இந்த பையனுக்கு ஏன்டா லீவ் விடுறாங்கன்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த ஒரு மாசம் கூட அவங்க உயிரோட இருக்கக்கூடாது, அதுக்காக தான் அவங்களுக்கு டீச்சருக்கு லீவ் விடுறாங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகிறது ரெண்டாம் தேதி. என் மயங்களுக்கு இடையில ஒன்பதாம் தேதினு யாரோ பொருளி கிளப்பி விட்டுச்சு. லேட்டாக சந்தோஷமா இருந்தான். யாரோ அதில் மண்ணள்ளி போட்டுருச்சு. ரெண்டாம் தேதி ஸ்கூல், நேற்றே ஸ்கூல்லேருந்து மெசேஜ் அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்காக அந்த சாப்பாடு வச்சு கொடுக்குறதுக்காக பாக்ஸு, இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இவனுக்கு யூனிஃபார்ம் வந்து துணி எடுத்து அளவு கொடுக்கறதுக்காக வந்து நம்ம சாயல்குடி போக போகிறோம். என்ன பாசமா இதுக்கு பின்னாடி ஏதாவது உள்குத்து இருக்குமே கண்டிப்பாக. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊரில் வந்து எதுவுமே கிடைக்காது. நம்ம எது வாங்கினாலும் சாயல்குடி தான் போகணும். டவுன் ஆகுமா அது? ஏன்னா இது வந்து கிராமம். நம்ம வந்து டவுன் டவுன் போகணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். என்ன சிட்டி அது? சரி, என்ன வாங்கினாலும் நம்ம சாயல்குடி போய் தான் நம்ம வாங்கிட்டு வாங்கணும். நம்ம சாயல்குடி போய் கடையில் தான் போய் இவங்க ரெண்டு பேரையும் மேய்ச்சி எப்படி தான் வாங்கிட்டு வரப்போறேன்னு எனக்கு தெரியலை. வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா சாயல்குடியில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, எல்லாம் வாங்குறதுக்கு. ஓகேவா?
அம்மா போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாம்.
போகலாமா? மேட் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. வந்தோம்னா காசு கொடுத்து வாங்க.
எவ்வளவு?
துணியே ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம பையன் துணி வேற இருக்குது. பசங்க தரோம். இந்தாங்க. கவர்ல வச்சுட்டாங்க. ஆ என்னடே கிடைக்கும்? எந்த நாள் கிடைக்கும்?
ரெண்டு வாரம்
ரெண்டு வாரமா?
ரெண்டு வாரம் நீங்க போய் சொல்லிருக்காங்க, போய் அங்க போய் தொள்ளாயிரம் வாங்கிருக்கீங்க.
ம், அதனால தான் சொல்கிறேன்.
ரெண்டு பேரும்.
ம், நீங்கள் நம்பர் சேவ் அனுப்பிடும்போது பலூன் பயங்கர சூப்பராக போட்டேன்.
ரொம்ப குட்டியான ஒண்ணு பார்த்துட்டேன்.
சரி
ரொம்ப குட்டியா வச்சுருக்காமா.
ரொம்ப குட்டியான எங்க எங்க வேணாலும் அலுவலி சண்டையே மாறாது.
என்னையா
அப்பா இங்க அப்பா ரெண்டு கேரம் போர்டு வாங்கிட்டு வாப்பா. ஒன்னு குட்டி இருக்கு, இன்னொன்னு பெருசு இருக்கு.
வெளுத்துருவேன்.
பாப்பா ப்ளீஸ்.
இது அம்மா வரட்டும்டா,
ஆ
நான் கூட்டே வர மாட்டேன்.
போய் பார்க்கலாம். போடா எப்பா
முடி அந்த பக்கம் எடுத்து விடு. எப்ப பார்த்தாலும் இப்படிதான் முன்னாடி போட்டு
இதெல்லாம் எடுக்காத.
போட்டு
நாற்பத்தொன்னு. அதான்
பேர் என்ன? பேர் என்ன?
யுவி
லிபியா?
இதுதான்.
யுவி ஆ
யுவி. இந்த எழுதுறா, யுவி எழுதுறா,
வாங்கி எழுது
எழுதுறா.
உன் ஃபுல் நேமே எழுதிரு.
சும்மா யுவின்னு போடுறா.
அப்படியே அவர் இங்கிலீஷ் தான் எழுதுவாரா?
ஏழு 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 இங்கிலீஷ் எழுது நல்லா தானே? ஓகே, நீ வேண்டாம் தம்பி.
அதுக்கு எழுத தெரியுமான்னு தெரியலையே.
எனக்கு எழுத தெரியும்.
அங்க இருங்க வந்து
ஒய்
மாமா வில் ரீடிங் எழுதுது மாமா.
செம்மையா எழுதுறானே, செம்மையா எழுதுறானே, அழகா எழுதுறானேண்ணா.
எழுதுங்க நீங்க.
அடக்கன்றாங்க
செம்மையா எழுதிருக்கானே. என்ன பேர்ரா?
தியாடர்.
சூப்பரா எழுதுடா, நல்லா எழுதுடா.
ஆச்சரியமா இருக்கு. நான் இது எழுதி பார்த்திருக்கேன்.
ஆ.
ஆனா தியா எழுதி
இல்ல, அதெல்லாம் எதுவும் வைக்க முடியாது. குண்டு கரண்டி
ம்
சோப்பு
சோப்பு டப்பாடி அது. இந்த வெஞ்சனம் வைக்கிறதுக்கு பாக்ஸ் இல்லையா?
இருக்குப்பா. இந்த இருக்குல்ல.
இது ஒண்ணு மட்டும்தானே இருக்கு.
பஞ்சர் இந்த இருக்கு.
இதுல நீங்க ஏதாவது
வேணும்.
திறக்க முடியுதான் பார்ப்போம்.
பேக் நல்லா இருக்கா?
அம்மா சொருவ மாட்டேங்கி.
சொருவிடும்.
இனிமேல் இவங்களை கூட்டு போகணும் உனக்கு நினப்பு வருமாயே?
ஏய் லூசு, ஏத்த கடைசி வரை எனக்கு தர மாட்டேன்னா.
லூஸ்தான்.
போகும்போது அடி வாங்குச்சு.
உங்களை சனி உங்களை சாயலுக்கு கூட்டு போ.
ஏய் குளிர் தானே.
ஆ அது ஒன்றுமே இல்லை, வெயில் காலத்துக்கு சில்லுன்னு தான் அது. ம்
ஏத்தா
இங்கே வாருங்க
சீக்கல்றி.
பார்க்கணுந்தா
ஆனால் இவெல்லாம் நீங்கள் என்னை சாயல்குடி கூட்டு போயிட்டு ஏன் கூட்டு போனோம் கூட்டு போகணும்னு சொல்லுவீங்கல்ல, அதே ஃபீலிங்ஸ் எனக்கு வர வச்சுட்டாங்க. ஏன்டா கூட்டு போகணும், பேசாமல் பழைய அலட்ரஸ்னாலும் எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். சரி, இன்னைக்குன்னு பார்த்து சாயல்குடியில் அவ்வளோ கூட்டம். சனிக்கிழமை வேற, இன்னைக்கு சந்தை நாள் வேறு. அப்போது எக்ஸ்ட்ரா கூட்டம் இருக்கும் சாயலில். எப்பயும் வழக்கத்துக்கு மாறா பாதி மடங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுற்றுப்பட்டு எல்லா கிராமத்துலையும் இருந்து சாயல்குடி தான் சந்தைக்கு வருவாங்க காய்கறி ஜாமான்லாம் வாங்குறதுக்காக. இது வேறு ஸ்கூல் டைம் வேறு, ஸ்கூல் வேறு தொடங்க போகிறனால பிள்ளைங்க எல்லாம் அவங்கவுங்க அம்மா மார்களை எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. அவளை வேறு அது இதுன்னு வாங்கிக்கிட்டு அம்மா இதில் வேற என் புருஷனோட தொல்லை, மாம்பழம் வாங்கணும் மாம்பழம் வாங்கணும், எவன் எப்படி செத்தாலும் இவருக்கு மாம்பழம் வாங்கிடணும்.
யார் நீயா? அப்பா சொன்னா மாம்பழம் வாங்கு.
ஆமா, நான்
பார்த்துக்கடே.
எப்படி நீ சொன்ன?
நான் நானா சோத்துக்கு மாம்பழத்தை வெட்டி வச்சு வெட்டி வச்சு சொல்லட்டுறேன். நான் பக்கத்துல பக்கத்துல
நீதான் மாம்பழம் வாங்கு, மாம்பழம் வாங்கு.
பாருங்க தட்டிக்கிற பக்கம் கறிவடி. அதுக்கு நான் மாம்பழம் வாங்கிட்டோம்னா வெறிஞ்சத்தை போட்டு கொடுத்துடலாம். தான் எல்லாம் வாங்கிட்டான், பொருளெல்லாம் வாங்கிட்டு பத்திரமா வீடு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க மாவங்க ரெண்டு பேரும் என்னைய.
தாதா ஆ ஆ விடு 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 விடு.
அவளுக்கு டைரி மில்க் எடுக்கணும்.
வா,
அவளுக்கு அவளுக்கு டைரி மில்க் அவளுக்கு வாங்கிட்டு வந்ததை எடுக்கிறான்.
இல்ல ஒண்ணுதான்.
இன்னொன்னு எடு, அதை எடுவேன், கையோட எடுவேன். அவளுக்கு கொடுப்போம்.
என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு எடுக்கணுமா?
எல்லாட்டும்
ஏ.
என்னடா வாங்கியிருக்கேன் நம்ம அடுத்த வீடியோல காமிக்க முடியல என்னால. என்னடா வாங்கியிருக்கேன் அடுத்த வீடியோல உயிரோடு இருந்தா வர்றேன் வீடியோக்கு. சத்தியமா எனக்கு முடியல. இவ்வளோ நாள் ஆச்சு சாயல்குடி போனால் ஹாப்பியாக போயிட்டு ஹாப்பியாக வருவேன். இன்னைக்கு ஏன்டா போனோம்னு தோண வச்சுட்டாங்க எனக்கு. உண்மையாவே எனக்கு அவ்வளோ இதாக ஆயிடுச்சு. அவ்வளோ பொருளையும் வாங்கி எடுத்துட்டு வந்தாச்சு. நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் காமிக்கிறேன். உண்மையாவே என்னம்மா அதுக்கு அடுத்த வீடியோவான்னு நினைப்பீங்க. அதுக்கு முன்னே நம்ம வீடியோ எடுக்கும்போது எனர்ஜியாக எடுக்கணும். இது ஒரு மாதிரி செத்தனாங்க மாதிரி எடுத்தோம்னா பார்க்குறவங்களுக்கு எரிச்சு தட்டிடும். அதனால் நம்ம அடுத்த வீடியோ சொல்லுவோம். பாய்.